அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் தோழர்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இரவு தொழுகையில் வித்ரு தொழுகையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வித்ரு தொழுகையுடைய நேரம் என்ன அப்படின்னா, நபி அவர்கள் கூறினார்கள், இரவின் இறுதி பகுதியில் வித்ரு தொழுவது தான் சிறந்தது. நீங்கள் உறங்கிருவீங்கன்னு அஞ்சுனா இரவுடைய முற்பகுதியிலே தொழுது கொள்ளலாம். இப்போ இரவுடைய கடைசி பகுதியில் தொழுறது தான் சிறந்தது. ஆனால் நமக்கு தூக்கம் மிகச்சிரும், நம்மளால் எழுந்திருக்க முடியாதுன்னு அஞ்சுனோம் அப்படின்னா இரவுடைய முற்பகுதியிலே நம்ம வந்து வித்திரு தொழலாம். இவ்வாறு இரவுடைய முற்பகுதியில் வித்திரு தொழுதுட்டு படுத்த பின்னால் நம்ம வந்து இரவில் இடையில விழிக்கிறோம். இந்த நேரத்தில் உபரியான தொழுகைகள் தொழலாமா? அவ்வாறு தொழுதா மீண்டும் வித்திரு தொழணுமா என்பதில் அறிஞர்களிடையே கருத்து வேறுபாடு இருக்குது. இரவுடைய கடைசி தொழுகையாக வித்திரு ஆக்கிக்கங்கன்னு நபி அவர்கள் கூறியிருந்தாலும் வித்திரு தொழுகைக்கு பின்னால் நபி தொழுதுருக்காங்க. அபூ சலமா பின் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிக்காங்க. நான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடம் நபியோட இரவு தொழுகையை பற்றி கேட்டேன். அப்போ அவங்க சொல்கிறாங்க, இரவில் 13 ரக்காயத்து ரசுல்லா இரவு தொழுகை தொழுவாங்க. முதல்ல 8 ரக்காய் தொழுவாங்க, அதுக்கு பின்னால் 3 ரக்காயத்து வித்திரு தொழுவாங்க, அதுக்கு பின்னால் 2 ரக்காய் தொழுதுருக்காங்க. அதுக்கு பிறகு சுபுகுடைய பாங்குக்கும் இக்காமத்துக்கும் மத்தியில் 2 ரக்காயத்து சுபுகுடைய சுன்னத்தை தொழுதுருக்காங்கன்னு இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. அப்போ 2 ஹதீஸை நம்ம ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னா, இரவின் கடைசி தொழுகையாக ஆக்கிக்கொள்ளுங்கள் என்ற கட்டளை கட்டாயம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் இல்லை, சிறந்தது என்ற அடிப்படையில் இருக்குது. கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னா நபி அவர்கள் வந்து மீறி இருக்க மாட்டாங்க. இப்போ வித்திருக்கு பின்னால் உபரியான தொழுகைகள் தொழுவதில் தவறில்லை. இவ்வாறு தொழும்போது வித்திரை வந்து மீண்டும் தொழக்கூடாது. ஏன்னா நபி அவர்கள் ஒரு இரவில் 2 வித்திரு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா 2 வித்திரு சேர்ந்துச்சு அப்படின்னா ஒற்றையை வந்து ரெட்டையாக்கிரும். வித்திரு அப்படின்னாலே ஒற்றைங்கிற அர்த்தம். இப்போ நம்ம ஒரு நாளைக்கு 2 வித்திரு தொழுதோம் அப்படின்னா அந்த ஒற்றையை என்ன ஆக்கிறோம், ரெட்டையாக்கிறோம். இப்போ 3 3 6 ஆயிரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கலாம் அப்படின்ட்டு சொல்லப்படுது. அடுத்த வீடியோவில் இது சார்ந்து சில விஷயங்களை பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.